அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியம் நமோ. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா. ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை பற்றி நான் குறிப்பிட விரும்புகின்றேன். சில வாரங்களுக்கு முன்னாடி நான் திருச்சி சென்றிருந்த போது ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு ஐயங்கார மெஸ், ஸ்ரீரங்கத்தில் உள்ள மெஸ்ஸில் சாப்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது ஐயாவோட. அப்போ நான் உட்காந்துருந்தேன், என் பக்கத்தில் ஐயா உட்காந்தாங்க, அது பக்கத்தில் அவங்க தம்பி உட்காந்தாரு, அஜய் கோவிந்த், சின்ன கோவிந்த். அப்போ அந்த முதலாளி வந்து ஒரே பரபரப்பாயிட்டாங்க. அவர் நான் சொல்லிட்டாப்புல கோவிந்த்ஜியை பார்த்து, நான் உங்களோட பெரிய ஃபாலோயர், யூடியூப் ஃபாலோயர், உங்கள் ரெண்டு சிஷ்யனோட இன்னைக்கு எங்க போய் எங்களுடைய மெஸ்ஸுக்கு வந்ததுக்கு பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எங்கெல்லாம் ஒரு வாட்டி போட்ட இடத்த அவர் மூணு வாட்டி போட்டு ரொம்ப உச்சாணி கொம்புக்கு அவரை கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இரவு உணவு சாப்பிடணும்னு அப்படி ஒரு முறை இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் இருளப்பன் ஒரு பரோட்டா கடைன்னு ஒரு கடை உண்டு. அந்த கடையில் போயிட்டு ஒரு வெஜ்ஜு கொத்து பரோட்டா வாங்கி கொடுத்த நினைவும் அப்போது வந்தது. அதே போல் அதை முடிச்சுட்டு வந்து அது அது ச நம்ம வயிறு ரொம்ப நிர நிரப்பப்படலன்னு சொல்லிட்டு ஜென்னிஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கையேந்தி பவன், பிரமாதமான ஹோட்டல் அது. அங்கே வந்து ஒரு ரெண்டு இட்லி, நல்லா மெலிசான ஒரு பொடி தோசை, பூண்டு கார சட்னியோட வாங்கி கொடுத்த வாங்கி எனக்கு உணவை கொடுத்த கோவிந்தன் அவர்களை வந்து என்றைக்குமே மறக்க முடியாது. அதாவது அன்னதான பிரபுவே அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ஐயப்பனை தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் நிகழ்காலத்தை கலியுக கர்ணனாக, கந்தனாக, வடிவேலனாக, முத்தமிழனாக, ரங்கநாதனாக, எங்கள் கோவிந்தனாக, பரசுராமனாக எங்களுக்கு எல்லாத்தையும் வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய அன்னதான பிரபு, உண்மையான அன்னதான பிரபுன்னா அது கோவிந்தன் தான். அந்த ரெண்டு சாப்பாடு அவர் திருச்சியில் வாங்கி கொடுத்த சாப்பாடு இன்னைக்கும் உலகத்துல எங்கேயுமே அது போல சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு சிறப்பான உணவு. ஸோ உணவை எப்போதுமே வா வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கோவிந்தனுடைய புகழ் ஓங்குக. அவருடைய அவருடைய சீடர்கள் எல்லோருமே அவருக்காக ஒரு இடம் கொடுத்து ஒரு ஆசிரமம் வந்தது. அவர் இன்னைக்கு வந்து ஸ்ரீலஸ்ரீ கோவிந்த சுவாமிகள் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து
ஸ்ரீராம் கார்த்திகேயா தலைவர் வந்து தான் அன்னதான பிரபு. நிச்சயமா அண்ணன் மாதிரி அன்னதானம் செய்ய முடியாது.
நான் நான் அன்னதான சேவகன், பிரபு வந்து என் தலைவன் தான் ஸ்ரீலஸ்ரீ கோவிந்த சுவாமிகள், கைலை கோவிந்த சுவாமிகள்.
மிகப்பெரிய மாற்றம்.
இனிமேல் இன்னிலிருந்து அவருடைய பேர் வந்து ஸ்ரீலஸ்ரீ கைலை கோவிந்த சுவாமிகள். ஆஹ் இது வந்து கைலாய பரம்பரை, இவர் வந்து வைகுண்ட பரம்பரையில வரக்கூடியவர். அந்த வகையில எப்படி திருக்கைலாய பரம்பரைன்னு சிவத்தை சைவத்தை சொல்லுவோமோ, வைஷ்ணவத்துல வைணவத்துல வந்து பாத்தீங்கன்னா வைகுண்ட பரம்பரை, அந்த எழுபத்தி நாலு சிம்மாசன அதிபதிகள் மாதிரி அதுக்கெல்லாம் மேற்பட்டு ராமானுஜருக்கு ஒத்த நல்ல விஷயங்களை இன்னைக்கு செய்யக்கூடிய கோவிந்தனோட நான் பிரயாணப்படுவதே என் வாழ்க்கையில எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை கொடுத்த ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் திருச்செந்தூர் பழனி முருகன் தாய் திருச்செந்தூர் முருகனுக்கும் நரசிம்மருக்கும் பழனி முருகனுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நான் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு முறை ஒரு அற்புதமான தகவல் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். ஆடி ஆடி அகம் நிறைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடி வானதே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். எல்லோரும் மேற்கு தொடர்ச்சி மலை இடம் வாங்குங்க, மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
மழை வருவோம். பாரத் மாதா கி ஜெய்.
ஜெய்.